Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியுடைய சின்னமான கன்னா கிசான் கரும்பு விவசாயி சின்னத்தை இன்னொரு கட்சிக்கு ஒதுக்கிட்டாங்க தேர்தல் ஆணையம். இது செல்லாது அப்படின்னு டெல்லி ஹைகோர்ட்ல ஒரு வழக்கு தொடர்ந்தார் நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள். அந்த தீர்ப்பு என்ன வந்திருக்குன்னா, இன்னொருத்தருக்கு வந்து அந்த சின்னம் ஒதுக்குனது செல்லும் அப்படின்னு வந்திருக்கு. இது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு நெகட்டிவா பார்க்கப்படுதுங்க இப்ப எலெக்ஷன்ஸ் டைம்ல. வாங்க மக்கள் கிட்ட இதை பத்தி என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத மக்கள் கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க பேசலாம். நாம் தமிழருடைய கட்சி சின்னம் பறிவு இருக்கு, இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அது வந்து இப்போ நம்மளோட இது வந்து நம்ம தான் காப்பாற்றணும்.
அவரோட சின்ன போனது தப்பு தான்.
அவர் வந்து அதை வந்து கரெக்டாக ஒரு அங்கே கவர்மெண்ட்டில் அவர் அப்ளை பண்ணியிருந்தாருன்னா கரெக்டாக இருந்திருக்கும்.
முன்னாடி அப்ளை பண்ணியிருந்தா பிரச்சனை இல்லை. எலெக்ஷன் வந்துட்ட பிறகு அப்ளை அப்ளை பண்ணல போகல அப்படின்னு சொன்னால் குறை சொல்கிறது, மற்றவங்கள குறை சொல்கிறது வந்து தப்பு தான். அது
அது வந்து முன்னாடியே அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா கட்சியோட தலைவர் இல்லைங்களா?
அவர் வந்து ஒரு கட்சி தலைவர், தமிழ்நாட்டோட அதிபர்னு சொல்லி நிறையா சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் அவரோட சின்னத்தையே அவரால் காப்பாற்ற முடியலை அப்படின்னா என்ன அதிபர்?
இந்த சின்னம் வந்து அவர் கொடுக்கப்படலன்னா வந்து நம்பர் ஆஃப் பர்சன்டேஜ் இல்லை, இருந்தால் தானே உங்களுக்கு சின்ன இது பண்ணுவாங்க.
ஏற்கனவே தேர்தலை பற்றி அறிவிச்சிருக்கிறாங்க, அறிவித்து எல்லாருக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. அப்படின்னும் போது இவர் தான் முன்னாடியே போய் சின்னத்தை பற்றி கேட்டிருக்கணும். ஏற்கனவே விவசாயிக்காக இன்னொருத்தரும் வந்து அந்த சின்னத்தை கேட்டிருக்காங்க. யார் முதல்ல அப்ளை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த சின்னம் கிடைக்கும்.
முன்கூட்டியே அது போய் பதிவு பண்ணோம், பதிவு பண்ணாமல் விட்டு இவர் மேலே தப்பு.
உனக்கு எனக்கு சண்டை, ஆனால் நான் என்னமோ என் மகன் தான் அநியாயக்காரன். நீ நீ என்ன பண்ணுறது தெரியும்? ஃபர்ஸ்ட் நீ ரிப்போர்ட் கொடுத்துட்ற, போயிட்டு போலீஸ் சார் இவர் தான் சார் என்னாட்டு ஓ நான் இவன் பக்கம் தான் இருக்குது, இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ரிப்போர்ட் கொடுத்தா அவர் தான். நீ என்ன பண்ண இவ்வளோ நேரம் அந்த மாதிரி கதை சும்மா இப்போ.
அவர் என்ன சொல்றாருன்னா, பாஜக தான் பின்னாடி இருந்து என்ன சின்னத்தை முடக்கிட்டாங்கிறாரு.
அப்படிலாம் இருக்காது.
அரசியல் எப்படின்னு எனக்கு அரசியலை பற்றி அந்த அளவுக்கு தெரியாது.
அது சும்மா அதெல்லாம்.
பாஜக யாரு சொன்னாலும் சின்னத்தை அப்படி பறிப்பாங்க, சான்ஸ் இல்லை.
உண்மை இருக்காதுன்னு நினைக்கிறேன் நான்.
இவங்க கட்சி இவங்க தான் காப்பாற்றிக்கணும், அடுத்த கட்சியை பற்றி அவங்க வந்து பேசக்கூடாது.
பாஜகலாம் வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவங்க வந்து நேஷனலைஸ் பார்ட்டி, அவங்க இருக்கிற காம்படிஷனை இவரை வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க ப்ராக்டிக்கலாக.
வந்து பிடுங்கினாங்களா என்னன்றலாம் தெரியல. அப்போ இவர்கிட்ட நம்ம நாட்டை கொடுத்தாலும் அந்த மாதிரி தான் ஆகுமா?
பாஜக வந்து அவங்களுக்கு போராடவே நேரம் சரியா இருக்கு. அவங்களுடைய கட்சிக்கு அவங்க நிதி திரட்ட அது பண்ண இது பண்ண அதுக்கே அவங்களுக்கு சரியா இருக்கு. பாஜக சொன்னதுனால சீமானுக்கு ஓட்டு போடாமல் இருந்துருவாங்களா? அவருக்கு என்ன வாக்களிக்கிறாங்களோ ஜனங்க, யார் உண்மை யாருக்கு இருக்கோ அந்த பக்கம் தான் ஜனங்க ஓட்டு போடுவாங்க.
இருந்தாலும் தப்பு இல்லையே, அது பேர் தானே அரசியல். இப்போது சிம்பிளாக சொல்கிறேன், நீங்கள் ஒரு கார்பரேட்டில் வந்து ஒர்க் பண்ணுறீங்க, உங்க கூட ஒர்க் பண்ணுற ஒருத்தர் வந்து ரெண்டு பேரும் ஒரே போஸ்டிங்கில் இருக்கீங்க, உங்களை போட்டு கொடுத்துட்டு மேலே அவர் அடுத்த போஸ்டிங் போகணும்னு நினைப்பார்ல. அது என்ன நம்ம உள்ள ஆஃபீஸில் வந்து பாலிடிக்ஸ் இருக்குன்னு சொல்லி சொல்கிறோம், அதே தான் வெளியே நடக்குது. அது ஆக்சுவல் பாலிடிக்ஸ் அதுதான். அதுலேயே வந்து அவரால் பார்த்துக்க முடியலை அப்படின்றப்போ அவர் எப்படி இது பண்ணுவார்?
இவர் இன்னொரு சின்னத்தில் வந்து போட்டி போடுறது இவருக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? மக்கள் கிட்ட சப்போர்ட் கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
யாராக இருந்தாலும் சப்போர்ட் கிடைக்கும். இப்போ அவரோட இண்டிவிஜுவல் பவர் இருக்கும்ல, அதுக்கு ஓட்டு போடலாம். இருந்தாலும் சின்னன்னு ஒரு சின்ன பதிவாயிட்டு சொல்ல மாற சொல்ல ஒரு கஷ்டமாக தானே இருக்கும்.
போன வாட்டி ஓட்டே அவருக்கு தான் நான் போட்டேன்.
ஆ, விவசாய சின்னத்தை வச்சு தான் அவர் பண்ணிட்டு இருந்தாரு.
விவசாயிக்காக உண்மையான யார் பாடுபடுறாங்க? விவசாயம் பண்ணுறான், ஆயிரத்தி எட்டு கடனை வாங்குறான், நொந்து நூலாக போய் சாவறான்.
சின்ன இல்லாமல் யாராலும் ஒன்றும் பண்ண முடியாது, தலை இல்லாமல் வாழ ஆடாது. அது மாதிரி அப்போ ஒன்றும் இல்லாத ஒன்றும் பண்ண முடியாது.
தேர்தல் ஆணையத்து மேலே குற்றம் சாட்டுறாரு.
இந்த சின்னத்துல தான் ரொம்ப வருஷமா இருக்காரு. இதுக்கப்புறம் அவருக்கு சதி செஞ்சு என்ன பண்ண போறாங்க?
மற்றவங்களை குறை சொல்றத விட நம்ம அதுக்கு முன்ன ஸ்டெப் எடுத்துருக்கணுமோ அந்த ஸ்டெப்பு முன்னாடியே எடுத்துருக்கணும். அதை விட்டுவிட்டு மற்றவங்களை எதுவும் குறை சொல்லக்கூடாது.
இதை பற்றி நம்ம என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க? அது வந்து நம்ம சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டால் நாட்டில் நாலாயிரம் நடக்குது, இது இல்லாமல் ஒரு பஸ்ஸு
சதிக்கு இதுக்கு நாங்கள் ஒரு அரசியல் கட்சின்னு தெளிவாக முடிவு தான் உள்ளே வராரு. வந்தப்போ அவர் தெளிவாக பதிவு பண்ணி அவர் பதிவாக வாங்கணும். அவர் வாங்காம விட்டு அது அவர் மேலே தானே தப்பு.
சதி இருக்குது இல்லை, அதுக்கு அடுத்த விஷயம். ஆனால் கண்டிப்பாக வந்து இவங்க முன்னாடியே வாங்கியிருக்கணும். அடுத்த கட்சி மேலே நம்ம பொறுப்பேற்றக்கூடாது.
நாட்டை வந்து ஆளணும் அப்படின்னா அரசியலில் வந்து எல்லாமே ஏகப்பட்ட சூழ்ச்சி எல்லாமே இருக்க தான் செய்யும். அந்த சூழ்ச்சியெல்லாம் தாண்டி தான் வந்து அரசியல் பண்ணணும். இதுக்கு முன்னாடி இருந்த ஜெயலலிதாவோ கலைஞரோ இவங்க எல்லாருமே வந்து அரசியல் ஆளுமைன்னு சொல்லி சொல்கிறோம். அவங்க எல்லாமே எல்லா விஷயத்தையும் வந்து எவ்வளோ சூழ்ச்சி வந்தாலும் அதை தாண்டி தான் அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து வந்துட்டு இருந்தாங்க. அவரோட பேசிக் நீட்ஸ் என்ன, அவரோட கட்சி, அவரோட கட்சி சிம்பிள், அதையே அவரால் பாதுகாத்துக்க முடியலன்னா நம்ம தமிழ்நாட்டை எப்படி அவர் காப்பாற்றுவார்?
சீமான் அவர்கள் ஏன் அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு?
தெரியாத கட்சினாவே கொஞ்சம் போட்டி போறாம தான் இருக்கும்.
மக்கள் வந்து அனுபவப்பட்டு ஓட்டு போடுவாங்கன்னு பேசக்கூடாது. உனக்கு அந்த சின்னம் உனக்கு கொடுக்கலன்னும் போது, கிடைக்கலன்னும் போது நீ அதை குறித்து வேற வேற எதுக்கு சின்னத்துக்காக நீ முயற்சி பண்ணு. மக்கள்கிட்ட எவ்வளோ பிரச்சனை இருக்குது, எவ்வளோ கோரிக்கை இருக்குது, எவ்வளோ இருக்குது, அதுக்கெல்லாம் போராட மாட்டீங்க, அதெல்லாம் கேட்க மாட்டீங்க. சின்னத்துக்கு மட்டும் போய் கேட்குறீங்களே, அந்த சின்னத்தை விவசாய சின்னத்தை நீங்கள் வாங்கிட்ட உடனே மக்களோட குறையெல்லாம் சீமான் தீர்த்துருவாரா?
எல்லாம் போனதுக்கப்புறம் இப்போ போயிட்டு மறுபடியும் எனக்கு சின்ன வேணும் சின்ன வேணும்னா எப்படி கிடைக்கும்?
கர்நாடகாவில் இருக்கிறவர் அவர் கரெக்டாக வாங்கிக்கிறார், பதிவு பண்ணி அவர் என்ன பர்ச்சேஸ் அது பண்ணி வாங்கிக்கிறாரு. இவர் வாங்காம விட்டு இவர் மேலே தப்புங்க. அது
பாஜக எதுக்கு தாமரை சின்னம், தாமரை சின்னம் கொடுக்கக்கூடாது, பாமக எதுக்கு மாம்பழ சின்னம் கொடுத்துருக்காங்க அப்படின்லாம் சொல்றாரு.
bjp வந்து ஒரு நேஷனல் பார்ட்டி. அவங்க வந்து அவங்களோட ஸ்ட்ரென்த்தை வந்து ப்ரூஃப் பண்ணிட்டாங்க. அவங்க கரெக்டாக பண்ணுறாங்க தப்பாக பண்ணுறாங்கன்றது நம்மளால் வந்து அது ஆர்கியூ பண்ண முடியாது. அரசியலில் எல்லாமே வந்து இருக்குது. பாமக வந்து அவங்க என்னதான் வந்து ஜாதி அரசியல் பேசினாலும் அவங்களோட கட்சி விஷயத்தில் அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க.
அது ஆதி காலத்துலேருந்து இருக்கிற கட்சிங்க, அது கரெக்டாக அவங்க பதிவு பண்ணி வாங்கிக்கிறாங்க. இவரும் அது போல் பதிவு பண்ணி வாங்கணும்.
சீமான் அவர்கள் ஏன் இதை இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காருன்னு நினைக்கிறீங்க?
பப்ளிசிட்டி தான் சார். ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக பாப்புலாரிட்டி ஆகலாம். ஒருத்தர் வந்து நல்லா ஒர்க் பண்ணி இதாகி வரலாம். இன்னொருத்தவங்க வந்து ஒர்க் பண்ணவங்கள வந்து நம்ம தாழ்த்தி பேசி அவங்கள அசிங்கமாக பேசியும் நம்ம இது பண்ணலாம்.
வீட்டில் நம்ம எப்படி அண்ணன் தம்பிங்க சொத்துக்கு பணத்துக்கு சண்டை போடுறோமோ அதே போல் அரசியல்வாதிகளும் அவங்களும் போட்டி போடுற மாதிரி சண்டை இருக்குது.
இப்போ யாருக்கு ஓட்டு போலான்னு இருக்கீங்க?
நான் சீமானு தான் போடுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு நல்ல மனுஷன்.
சீமானுக்கு ஓட்டு போட வாய்ப்பு ரொம்ப கம்மி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.